அன்பார்ந்த Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா Nifty above twenty two thousand nine hundred above close ஆச்சு. ஆனால் மார்க்கெட் இன்னைக்கு மார்னிங்லேருந்து வாலட்டிலிட்டியாக இருந்தது. பட் பயங்கர பிளட் பாத்தெல்லாம் இருந்தது. அப்புறம் ஃபைனலாக அப்படி இப்படின்னு பார்த்து ஒரு டுவெண்ட்டி டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்ல க்ளோஸ் ஆச்சு. ஆர்பிஐலேருந்து லிக்விடிட்டி மெஷர்ஸ் அனௌன்ஸ் பண்ணதால இன்னைக்கு நிஃப்டி பேங்க்கு, அதுக்கப்புறம் ஃபைனான்சியல் செக்டர்ஸ் வந்து கொஞ்சம் அப் ஆச்சு. ஸோ நிஃப்டி பேங்க் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ட் அப்பில் முடிஞ்சுது. மிட் கேப் இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் லோவரு. அதே மாதிரி சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஐநூற்றி முப்பத்தஞ்சு பாயிண்ட் ஏறிச்சு. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒன் டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட்டை அப்பில் முடிஞ்சுது. மிட் கேப் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா almost two hundred and sixty six points டவுனில் முடிஞ்சுது. நிஃப்டி பேங்க் வந்து இன்றைக்கி ரைஸ் ஆச்சு eight hundred and two points. வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னா பேங்க் இன்றைக்கி ரைஸ் ஆனதுக்கு ரீசன் என்னென்னா ஆர்பிஐலேருந்து லிக்விடிட்டி மெஷர்ஸ் வந்ததால். ஸோ இன்னைக்கு பேங்க் நிஃப்டி வந்து நல்லா பாசிட்டிவாக முடிஞ்சுது. சிப்லா அண்ட் டாடா ஸ்டீல் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் த்ரீ பர்சன்ட் அப்பில் முடிஞ்சுது on healthy Q three earnings அப்போ அனௌன்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் ஆனதுக்கப்புறம். அதே மாதிரி மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா ஃபைனான்சியல்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க சிக்ஸ் பர்சன்ட் ஜம்ப் ஆச்சு ஆஃப்டர் கியூ த்ரீ ரிசல்ட்டுக்கு அப்புறம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெட்ரோநெட்டு, ஃபெடரல் பேங்க்கு, சிஜி பவர் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இது எல்லாம் அஞ்சு பர்சன்ட். காலையில் மார்னிங் ஸ்டார்ட் ஆகும்போது இது எல்லாம் ஃபைவ் பர்சன்ட் டவுனில் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சது கியூ த்ரீ ரிசல்ட்டுக்கு அப்புறம். பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸ், யூனியன் பேங்க் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சிக்ஸ் பர்சன்ட் இன்னைக்கு வந்து கெயின் ஆச்சு. அது இவங்களுடைய ஏர்னிங்ஸ் வந்து நல்லா இருந்ததால். சோலா இன்வெஸ்ட்மெண்ட்டு, பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸ், சர்ஜஸ் பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் செவன் பர்சன்ட் வரைக்கும். இதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ப்ரோக்கரேஜ் நோட்ஸ் சொன்னாங்க. பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸும் பார்த்தீங்கன்னா ரெண்டும் சோலா இன்வெஸ்ட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்டாக்ஸ் தான். இந்த ஸ்டாக்ஸ் வந்து அப்பப்போ வந்து நியூஸில் வரும். அப்பப்போ இந்த ஸ்டாக்ஸினுடைய ப்ரைஸ் ஏறிக்கிட்டே இருக்கும். ஒரு நல்ல கம்பெனியான ஸ்டாக்ஸ் இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் மோட்டார்ஸும் வந்து இன்னைக்கு அஞ்சு பர்சன்ட் அப்பில் முடிஞ்சது. அதாவது ஒரு ஆட்டோ ஐஷர் மோட்டார்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸாக கோ போஸ்ட் கோவிடுக்கு அப்புறம் டிவிஎஸ் மோட்டார்ஸும் ஐஷர் மோட்டார்ஸ் தான் இன்னைக்கு டூ வீலர் இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு நல்ல கெயின், நல்ல ஒரு revenue or profitability and share வந்து பயங்கரமாக ஏறிக்கிட்டு இருக்கு. ஸோ இவங்களோட கியூ த்ரீ ரிசல்ட் வந்த பிறகு இந்த ஸ்டாக் அஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்கு. டிஎல்எஃப் கியூ த்ரீ ரிசல்ட் வந்து இறங்குச்சு. பட் ஆனால் ம மறுபடியும் இப்போ ஃபோர் பர்சன்ட் இன்னைக்கு வந்து ப்ரீசேல் டேட்டா அவங்க வந்து கொடுத்ததால வந்து ஃபோர் பர்சன்ட் இன்னைக்கு அப்பில் முடிஞ்சது. நியூ நெட்வெப் டெக் அது பார்த்தீங்கன்னா டென் பர்சன்ட் இன்னைக்கு டவுனில் முடிஞ்சது. இதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த டீப் சீக் அப்படின்னு சொல்கிற சைனீஸ் ஸ்டார்ட் அப் கம்பெனியால். இது வந்து ஆல்மோஸ்ட் இந்த டீப் சீக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக என்டையர் வேர்ல்டுமே யூஎஸ்ஐயும் ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கு. இந்தியா எல்லாம் வந்து கொஞ்சம் ஆட்டத்தில் தான் இருக்காங்க இந்த டீப் சீக்கால். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்று. ஐஜிஎல் பார்த்தீங்கன்னா கியூ த்ரீ ரிசல்ட் வந்து ஹெல்த்தி வால்யூம் இருந்ததால் ஸ்டாக் வந்து up from low, six percent up from லோவில் முடிஞ்சிருக்கு. மார்க்கெட் பிரெத் பார்த்தீங்கன்னா ஓவராலாக டிக் ஃபேவர்ஸ் டிக்ளைனில் தான் இருந்தது. பட் அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ வந்து இன்றைக்கி one is to two percent இருக்குது. ஸோ என்எஸ்சி பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கான மார்னிங் ஸ்டார்டிங்கில் இருக்கு பார்த்தீங்கன்னா up to eleven O clock வரைக்கும், லெவன் லெவன் ஃபிஃப்டீன் வரைக்கும் பயங்கரமாக பிளட் பாத்தாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே ஏறி ஏறி ஃபைனலாக க்ளோஸரில் வந்து ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட்டில் முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா twenty two thousand nine sixty, அதுக்கப்புறம் twenty three thousand one thirty seven வரைக்கும் போயிட்டு அப்புறம் லோ வந்து twenty two thousand eight fifty seven low touch ஆகி ஃபைனலாக க்ளோஸ் ஆனது twenty two thousand nine fifty seven. So one twenty eight points அப்பில் முடிஞ்சது இன்றைக்கி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அட்வான்சஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் ஸ்டாக்ஸும் டிக்ளைன்ஸ் டுவெண்ட்டி டூ ஸ்டாக்ஸ் இருக்குது. சேஞ்ச் இல்லாமல் இருக்கிறது வந்து ஒரு ஸ்டாக் இருக்குது. ஸோ இந்த ஒரு ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ITC Hotels அநேகமாக நாளைக்கு லிஸ்ட் ஆன பிறகு இந்த ஸ்டாக் இதுலேருந்து மூவ் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஃபைனான்ஸ் இன்னைக்கு four point three percent up ஆச்சு. Axis bank three point seven percent, Shriram finance three point six, Bajaj Finserv three point four percent, H D F C bank two point seven percent. லூசர்ஸில் பார்த்தீங்கன்னா Britannia two point two, Sun Pharma four point two, Eicher Motors point nine, Grasim one point eight, L and T வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்ட் டவுனில் முடிஞ்சு. நிஃப்டி மிட் கேப் ஸ்டாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஏயு பேங்க் வந்து four point five percent up, Ashok Leyland வந்து three point six, Godrej Properties three point five percent, I D F C first நேற்று வந்து ஆல்மோஸ்ட் சிக்ஸ் செவன் பர்சன்ட் டவுனில் இருந்து இன்னைக்கு வந்து two point five eight percent அப்பில் முடிஞ்சது. சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸ் வந்து two point six percent. Dixon இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த டிக்சன் டெக்னாலஜியும் பார்த்தீங்கன்னா இந்த சைனீஸ் இதால் இன்னைக்கு அது டவுனில் போயிட்டு five point three percent, Persistent two point six percent, Alkem Lab one point three, P B Fintech பார்த்தீங்கன்னா three point four percent, Lupin வந்து டூ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் வந்து டவுனில் முடிஞ்சது. ஸோ இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் Nifty fifty point five six, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல இருந்து Nifty mid cap point five nine, Nifty mid cap hundred point five ஒன்று, நிஃப்டி ஸ்மால் கேப் பார்த்தீங்கன்னா almost one point eight one இருக்குது. ஸோ அதனால் இது வந்து கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா mid cap stocks, mid cap and small cap stocks almost வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்ட்டுக்கு மேலே டவுனில் இருக்குது ஃப்ரம் the பீக்லேருந்து. ஸோ கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. செக்டோரியல் இண்டெக்ஸ் இண்டிசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிஃப்டி பேங்க் வந்து one point six nine R B I announcement அதால். ஆட்டோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா one point three four percent அப்பில் முடிஞ்சிருக்கு. நிஃப்டி ஃபைனான்ஷியல் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட் நைன், அதுவும் வந்து ஆர்பிஐ அனௌன்ஸ்மெண்ட் அதனால தான் ஆச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிஃப்டி ப்ரைவேட் பேங்க்கும் இன்றைக்கி one point six four percent, Nifty Realty two point one seven percent. பார்த்தீங்கன்னா இந்த மந்த் நிஃப்டி ரியாலிட்டியும் பயங்கரமாக அடி வாங்கியிருந்தது. பட் ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் ரெக்கவரி ஆயிருக்கு.
லூசரில் பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபார்மா இன்னைக்கு two point three three percent. அதுக்கப்புறம் ஹெல்த் கேர், இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டூ பர்சன்ட்டுக்கு மேலே டவுனில் இருந்தது index. P S U banks one point seven percent down, media one point two five percent down, Nifty oil and gas வந்து பார்த்தீங்கன்னா point six four percent down முடிஞ்சது இண்டிசஸ். இந்த டீப் சீக் பார்த்தீங்கன்னா அது ஒரு impact on the A I stocks வந்து ஒரு பெரிய ஒரு லாஸ்ட் டூ த்ரீ டேஸே மார்க்கெட்டே ஆட்டி அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. எல்லாம் யூஎஸ் ஸ்டாக்ஸ் முதற்கொண்டு Dixon tech, Kaynes tech, net web shares பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் டவுனில் இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டீப் சீக் இம்பாக்ட் பார்த்தீங்கன்னா A I driven electronics manufacturing, service stocks are feeling the impact of sell off. Nvidia ஷேரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அந்த ஸ்டாக்ஸ் என்விடியா வந்து யாரெல்லாம் வாங்கியிருந்தாங்க ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் இன்னைக்கு பயங்கரமாக அப்பில் போயிடுச்சு. அந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா ஆடிக்கிட்டு இருக்கு, செல் ஆஃப் நிறையா இருக்குது. லோ இது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா லோ காஸ்ட்டு லோ காஸ்ட் இவங்க கொடுக்கறது பார்த்தீங்கன்னா டீப் சீக் வந்து லோ காஸ்ட்டில் கொடுக்க போகிறாங்க. இது ஒரு Chinese A I start up company. So அதனால வந்து என்டையர் வேர்ல்டே வந்து ஆடி போயிருக்கு டீப் சீக்கால. பட் யூபிஎஸ் என்ன ஸ்டாக் டெக் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்டாக்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி டைமில் வந்து ஸ்டே காமாக இருங்க, நிறைய பேரை விற்றுக்கிட்டு இருக்குங்க, பை ஆன் டிப்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. பட் ஆனால் அது வந்து விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. The big investor should take advantage of an extremely volatile through strategies and buy the dip in quality stocks. இப்போ இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் வந்து நிறைய டிப்பு இது பார்த்தீங்கன்னா தான் சொல்கிறேன், டுவெண்ட்டி பர்சன்ட் டவுன் டிக்சன் டெக்லாம் டுவெண்ட்டி பர்சன்ட் டவுன் வந்து பயங்கரம் தான். ஸோ இதை வந்து பை ஆன் டிப் சொல்லியிருக்காங்க. பட் நீங்கள் உங்களுடைய டெசிஷன் எடுங்க பார்த்து. ஸோ ஏன்னா இது வந்து இதுதான் நடக்குது. இன்றைக்கி வந்து ஒரு காலத்தில் வந்து சொன்னாங்க அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஸ்டாக்கை வாங்கிட்டு மறந்துடுங்க. பட் இன்னைக்கு உள்ள டெக்னாலஜி காம்படிட்டிவ் வேர்ல்டில் எந்த இண்டஸ்ட்ரியுமே அந்த மாதிரி அஞ்சு வருஷம் பத்து வருஷம் மறக்கிறதுக்கான சான்சஸ் கிடையாது, மறந்துட்டு இருக்கிறதுக்கான. ஏன்னா கிளியராக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த சேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேர்ல்டில் பயங்கரமாக சேஞ்சஸ் இருக்குது. எப்போ யாரும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி யாரும் இந்த மாதிரி நினச்சி பார்த்துருமா டீப் சீக்குன்னு ஒரு ஏஐ ஸ்டார்ட் அப் வந்து என்டையர் வேர்ல்டே ஒரு ஆட்டி படைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஐடிசி ஹோட்டல் பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல்ஸ் வந்து நாளைக்கு வந்து அநேகமாக ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆகும். ஸோ யாராருக்கு, அதாவது அவங்க டென் இஸ்ட் ஒன்று கொடுத்தாங்க, டென் ஷேர்ஸ் ஐடிசி ஷேர் வச்சுருந்தாங்கன்னா ஒரு ஐடிசி ஹோட்டல் ஷேர்ஸ் ஸ்டாக்ஸ் கிடச்சிருக்கும். அந்த ஸ்டாக் வந்து நாளைக்கு லிஸ்டிங் ஆகும்போது பார்க்கலாம், எந்த அளவுக்கு லிஸ்டிங் ஆக போகுது, எவ்வளோ ப்ரைஸிங்கில் ஆகுது என்னன்றதை பார்க்கலாம். ஸோ அநேகமாக இது ஒரு பம்பராக தான் இருக்கும் ஐடிசி வச்சுருக்கவங்களுக்கு. ஐடிசிலாம் ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு இது பார்த்தீங்கன்னா இதில் அந்த அளவுக்கு அவங்களுடைய கம்பெனி அந்த ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா I T C one of the best ஸ்டாக்னு தான் நான் சொல்லுவேன்.
ஸோ ஹுண்டாயினுடைய கியூ த்ரீ பர்ஃபார்மன்ஸ் வந்திருக்கு. பட் ஆனால் ஹுண்டாயோட கியூ த்ரீ பர்ஃபார்மன்ஸில் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ வந்து minus one point five percent N year on year பேசிஸில், நெட் ப்ராஃபிட்டும் டவுன் ஆயிருக்கு இயர் ஆன் இயர் பேசிஸில் நைன்டீன் பர்சன்ட் ட்ராப் ட்ராப் ஆயிருக்கு. எபிட்டா பார்த்தீங்கன்னா மைனஸ் ஃபோர்டீன் பர்சன்ட் வந்து இயர் ஆன் இயர் பேசிஸில். எபிட்டா மார்ஜின் பார்த்தீங்கன்னா minus twelve point five percent. Net profit margin பார்த்தீங்கன்னா seventeen point five percent. So எல்லாமே நெகட்டிவ்ல தான் இன்றைக்கி டிக்ளேர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா, மேஜராக வந்து சேலஞ்சிங் மார்க்கெட் கண்டிஷன் ஒன்று, due to lower EBITDA and higher depreciations. EBITDA வந்து ஏன் லோ ஆச்சுன்னா, நெட் ப்ராஃபிட் டிக்ளைன் எதனால due to lower EBITDA and higher depreciation அப்படின்னு சொல்கிறாங்க. எபிட்டா மார்ஜினும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ஷன் ஆயிருக்கு due to high raw material cost வந்து ரா மெட்டீரியல் காஸ்ட்டும் காம்படிஷனும். பார்த்தீங்கன்னா ஆட்டோ இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ரா மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் மெயின். அது இல்லாமல் காம்படிஷனும் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக சிவியர் ஆகிட்டு இருக்கு. ஹுண்டை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க இவி க்ரோத் கொண்டு வரணும் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா இவங்க கொஞ்சம் லேட் ஸ்டார்டர் தான். ஃபர்ஸ்ட் இவங்க லான்ச் பண்ணாங்க ப்ராடக்ட், பட் ஹை ப்ரைஸில் லான்ச் பண்ணாங்க ப்ரீமியம் ப்ராடக்டாக இவியில். அது அந்த அளவு மார்க்கெட்டில் ஈடுபடலை. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா டாட்டா வந்து லோ எண்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அவங்க பிக்கப் பண்ணிட்டாங்க. ஸோ இவி மார்க்கெட்டில் அவங்க லீடு எடுத்தாங்க. பட் இவங்களால ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணி அவங்களால லீடு எடுக்க முடியல. ஸோ அவங்க என்னென்னா three more E V product launch இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவுட்லுக் என்ன சொல்கிறாங்கன்னா, மெயினாக இவங்க இவி க்ரோத் ஸ்டோரியை பேஸ் பண்ணி தான் ஹுண்டை வந்து ஃப்யூச்சரில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கம்பெனி என்ன சொல்கிறாங்கன்னா, localisation, part localisation, charging infrastructure, அதான் இவியை பொறுத்த வரைக்கும் charging infrastructure is main. அடுத்தது வந்து இவி லான்ச் பண்ணதுக்கப்புறம் இது வந்து ஃப்யூச்சருக்கு வந்து இவங்க இதை பேஸ் பண்ணி தான் ஃப்யூச்சரை நம்பிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி ஆகுதுன்றதை பார்க்கலாம். அடுத்து இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா லிஸ்ட் ஆனது ஐபிஓ வந்து பார்த்தீங்கன்னா fifteenth October, twenty second October அப்போ லிஸ்ட் ஆச்சு. ஸோ லிஸ்ட் ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் நைன் செவன்ட்டி ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் நைன் செவன்ட்டி லிஸ்ட் ஆன அன்னைக்கு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் லிஸ்ட் ஆனிச்சு. தௌசண்ட் சிக்ஸ் ஒன் ஃபைவ் வந்து ஃபிஃப்டி டூ வீக்ஸ் லோ. இன்றைக்கி வந்து மார்க்கெட் கியூ த்ரீ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் மார்க்கெட் ஒன்றும் பெருசாக இந்த ஸ்டாக் மேலே அப்ரிஷியேட் பண்ணல. ஸோ அதனால் மைனஸ் ஒன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட்டில் முடிஞ்சுது. இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா almost even two hundred days D M A எடுக்க முடியாது. But at least fifty days D M A average எடுத்தால் கூட அதுக்கு கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்டாக் வந்து ஃபிஃப்டி டூ இது லா ஐபிஓ வரும்போதே எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க வந்து ஓவர் வேல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து கரண்ட்டாக இந்த ஸ்டாக் வந்து லோவாக தான் ஃபிஃப்டி டூ வீக்கு க்ளோஸாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிவிஎஸ். ஸோ டிவிஎஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் டிவிஎஸும் ஐஷர் மோட்டார்ஸும் டூ வீலர் இண்டஸ்ட்ரியினுடைய இதையே சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் இவங்களுக்கு பார்ப்போம். இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ஸ்டாக் வந்து almost five point three two percent யாராவது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்குக்கு வந்து நூற்றி பதினெட்டு ரூபாய் இன்றைக்கி ஏறி இருக்குது ஆக்சுவலாக இந்த ஸ்டாக்கு. ஸோ இவங்களோட ஃபிஃப்டி டூ வீக்ஸ் லோ பார்த்தீங்கன்னா thousand eight seventy three, high பார்த்தீங்கன்னா two thousand nine hundred fifty eight. So almost வந்து ஒரு நல்ல கியூ த்ரீ ரிசல்ட் நல்லா கொடுத்ததால இந்த ஸ்டாக் இன்றைக்கி பயங்கரமாக இருக்குது. ரிசல்ட்டை பார்ப்போம். இப்போ ரெவன்யூ பார்த்தீங்கன்னா டென் பர்சன்ட் பாசிட்டிவாக கொடுத்துருக்காங்க. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா four point two percent positive year on year பேசிஸில். எபிட்டாவை பார்த்தீங்கன்னா seventeen percent positive year on year பேசிஸில். எபிட்டா மார்ஜினும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட். அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் சம்மரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹையர் சேல்ஸ் வால்யூமும் இம்ப்ரூவ்டு ஆப்ரேஷனல் எஃபிஷியன்சியும் பேஸ் பண்ணி தான் வந்து அவங்களால ரெவன்யூ க்ரோத் காமிக்க முடிஞ்சது. எபிட்டா மார்ஜின் பார்த்தீங்கன்னா காஸ்ட் ஆப்டிமைசேஷன் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் product miss product mix, so அதுவும் வந்து அவங்களுக்கு வந்து எபிட்டா வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் க்ரோத்தை பொறுத்த வரைக்கும் மாடஸ்டாக தான் வந்தது. அதுக்கு ரீசன் என்னென்னா ஹையர் டேக்ஸ் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அண்ட் ஃபேர் வேல்யூவேஷன் லாஸ் அப்படின்றாங்க. அவங்களோட க்ரோத் பார்த்தீங்கன்னா ஈவியில் ஒரு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Strong growth in electric vehicles, almost பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி செவன் பர்சன்ட் வந்து இயர் ஆன் இயர் பேசிஸில் க்ரோத் ஆகிட்டு இருக்காங்க. ரேஷியோஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் பேஸில் மைனஸ் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸில் இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பார்த்தீங்கன்னா ப்ளஸ் த்ரீயில் இருக்குது இயர் ஆன் இயர் பேசிஸில். டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ வந்து point one six almost year on year பேசிஸில் வந்து பாயிண்ட் ஒன் நைன்லேருந்து பாயிண்ட் ஒன் சிக்ஸ்க்கு ஆயிருக்கு. ஸோ ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரியில் டிசம்பர் வரைக்கும் நல்லா தான் பர்ஃபார்மன்ஸ். ஜனவரியில் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் டிஎம்ஏஸ் கீழே வந்தது. இப்போ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இது டூ ஹண்ட்ரட் டிஎம்ஏக்கு மேலே மறுபடியும் ஃபிஃப்டி டூ வீக்ஸ் ஹையை டச் ஆகுமான்றதை வெயிட் அண்ட் வாட்ச் தான் பண்ணணும். எஃப்ஐடிஎஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இன்றைக்கி எஃப்ஐஐ பார்த்தீங்கன்னா விற்றுக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த மந்த் பாருங்கள், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா four thousand nine hundred twenty crores வந்து நெட் செல்லராக இருந்திருக்காங்க. டோட்டலாக இந்த மந்த் மொத்தமே seventy nine thousand sixteen crores விற்றுருக்காங்க. டிஐஎஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா six thousand eight hundred and fourteen crores. So D I I பொறுத்து தான் இன்றைக்கி மார்க்கெட் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ ஃபண்டு இவங்க உள்ளார போட்டதால் பார்த்தீங்கன்னா ஓவரால் வந்து நெட் பையராக இருந்திருக்காங்க. D I S almost eighty thousand four hundred crores வாங்கியிருக்காங்க. ஸோ இது ஆல்மோஸ்ட் இவங்க விற்றது இவங்க வாங்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் மார்க்கெட் வந்து என்ன எஃப்ஐஎஸ் விற்கிறது ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சைன் கிடையாது. கண்டினியூஸாக விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்போ திரும்பி வருவாங்கன்றது தெரியல. அடுத்தது கோல்டை பார்க்கலாம். கோல்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கிராமுக்கு வந்து நாற்பது ரூபா முப்பது ரூபாய் விலை ஏறி இருக்குது. Seven thousand five hundred and ten twenty two carat ஒரு கிராமுக்கு. எயிட் கிராம்ஸ் வந்து eighty thousand sixty thousand eighty rupees ஆயிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி தௌசண்ட் கிராஸ் ஆயிடுச்சு. ஆனால் இது நேற்று கிராஸ் ஆனதை விட ஒரு இரநூத்தி நாற்பது ரூபா கம்மியாக இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா eight thousand one ninety three இருக்குது ஒரு கிராமு. ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா கீழே இறங்கியிருக்கு விலை இன்றைக்கி. எயிட் கிராமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா sixty five thousand five hundred and forty four, இரநூத்தி ஐம்பத்தாறு ரூபா விலை இறங்கியிருக்கு.
நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்களுடைய க கருத்துக்களை பதிவு செய்யவும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.